வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் லைனிங் ப்ளவுஸ் வந்து எவ்வளோ சீக்கிரமாக தைக்க முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து ஃபுல்லாக கட் பண்ணி மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கேன். இதோட கட்டிங் வீடியோ வந்து போன வீடியோவில் லைனிங் ப்ளவுஸை நாலாக மடித்து போட்டு எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத அப்லோட் பண்ணியிருக்கேன். தெளிவாக இருக்கும், வேணும்னா பாருங்கள். பிகினர்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த துணியை வந்து நம்ம தைச்சிடலாம். முதல்ல வந்து அந்த லைனிங் இருக்குது பாருங்கள், அதில் ஆம்கூல் கட் பண்ண பீஸு, கையிலேருந்து கட் பண்ணி எடுத்திருந்த பீஸ், அது வந்து நாலு மடிப்பாக இருக்கும். அதே அந்த நாலு மடிப்பாகவே வச்சுருக்கேன். அதேமாதிரி ஆம்குள்ளேருந்து ரெண்டு பீஸ் எடுத்திருப்போம், உயரத்துலேருந்து கட் பண்ண ரெண்டு பீஸ், அதோட சேர்த்து நாலு பீஸ் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நல்ல கிளாத் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பட்டியிலேருந்து கட் பண்ணி எடுத்த அளவு பட்டி அதே வச்சுருக்கேன். மொத்தம் ஆறு பீஸ். ஏன்னா அந்த கஸ்டமர் வந்து கொஞ்சம் பட்டி நல்லா திக்காகவே வேணும் அப்படின்ட்டு கேட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து கிளாத் அதிகமாக வச்சு நான் பட்டி தைச்சிருக்கேன். இந்த கையிலேருந்து கட் பண்ணி எடுத்த கிளாத் இருக்குது பாருங்கள், இது வந்து கொஞ்சம் அகலம் கம்மியாக இருந்த மாதிரி தான் இருக்கும். அந்த அகலம் கம்மியாக இருக்கிறத வந்து இடுப்பு பக்கத்தில் கொஞ்சம் கழித்து விடுற மாதிரி நம்ம விட்டுட்டு உள் பக்கத்தில் வரக்கூடியதை சரியாக வைக்கணும். அதையும் ஆறு பீஸ் வர்ற மாதிரி நான் வச்சுட்டு அப்படியே வந்து நல்ல கிளாத்துக்கு மேலே அளவு லைனிங்கை வச்சுட்டு அதை அப்படியே தையல் போட்டு திருப்பி மறுபடியும் நம்ம வந்து மேலே ஒரு கால் இன்ச்சுக்கு தையல் போட்டு எடுத்துடலாம். ஒரு பட்டி வந்து இடது பக்கமும் ஒரு பட்டி வலது பக்கமும் வர்ற மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் கவனித்து தைச்சோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அந்த லைனிங்கோட அளவு பட்டி இருக்குது பாருங்கள், அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய அந்த கிளாத் எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிடணும். ரெண்டு பட்டியும் அதே மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து எடுத்து வச்சு தைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இடது பக்கம் ஒன்று வலது பக்கம் ஒன்று இந்த மாதிரி கட் பண்ணி தைச்சி எடுத்து வச்சாச்சு. இனி வந்து நான் வந்து அந்த கையை தைக்க போகிறேன். கை வந்து அந்த பார்டர் ஒரு பக்கத்தில் பெருசும் ஒரு பக்கத்தில் சின்னதும் வந்துருந்தது. இது வந்து பெரிய பார்டரில் கை கட் பண்ணது தான். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு பக்கம் தான் பார்டர் இருக்குது, ஆனால் கையோட அளவு வந்து பெருசாக இருக்குது, அதை எப்படி கட் பண்ணி தைக்கணும் அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். நான் நம்ம சொல்கிறத விட வீடியோ கொடுக்கும்போது ரொம்பவே தெளிவாக இருக்கும். அதனால நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா வந்து நான் சொல்கிறத உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னா கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஒரு பக்கத்தில் பெரிய பார்டர் எடுத்திருக்கோம், அதை வந்து நம்ம நார்மலாகவே நாலாக மடிக்கணும். நாலாக மடிச்சுட்டு நம்ம வந்து அளவாக லைனிங்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுப்போம்ல, அதை வந்து கரெக்டாக மடிப்பு மடிப்பு வர்ற மாதிரி வச்சுட்டு அந்த பார்டரில் வெளிப்பக்கமாக எந்த அளவுக்கு துணி எக்ஸ்ட்ரா கம்மியாக வருது அப்படிங்கிறத பார்க்கணும். பார்த்துட்டு நம்ம வந்து லைனிங்கோட அளவுக்கு நல்ல கிளாத்தில் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த வெளிப்பக்கமாக நாலு பீஸ்லேயுமே நம்ம துண்டு போடுற மாதிரி பார்க்கணும். இப்போ வந்து ஒரு பக்கத்துக்கு ஒரு கைக்கு ரெண்டு ப பக்கம் வந்து வெளியில் வரும் இல்லையா, அந்த ரெண்டு பக்கத்துலேயுமே வந்து துண்டு போடணும். அந்த மாதிரி வரும்போது நமக்கு வந்து ஒரே லெவலில் வரும். அப்படி இல்லை ரெண்டு பக்கத்தில் நம்ம துண்டு போடுறோம், ரெண்டு பக்கத்தில் துண்டு போடலை அப்படின்னா ஒரு பக்கம் வந்து பார்டர் இல்லாமல் தனியாக கொடுக்கக்கூடிய கிளாத்து அதிகமாக தெரியும். அதனால எப்போவுமே வந்து ஒரு கைன்னு எடுக்கும்போது நமக்கு வந்து துண்டு போடுறோம் அப்படின்னா ரெண்டு பக்கத்துலேயுமே ஒரே அளவில் வர்ற மாதிரி துண்டு போடணும். அப்போ தான் அந்த இடங்களில் வந்து வித்தியாசம் தெரியாது. இப்போ ஒரு பக்கம் பெரிய பார்டர் இருக்குது, அதில் கையை கட் பண்ணிட்டீங்க. துண்டு வந்து எதில் போடலாம் அப்படின்னா அந்த சின்ன பார்டர் இருக்கு இல்லையா, அதை வந்து விளிம்ப விளிம்ப வர்ற மாதிரி நம்ம வந்து வெளிப்பக்கத்தில் ஜாயிண்ட் போட்டு எடுத்துக்கிடலாம், பிரச்சனை இல்லை. இப்போ அந்த நுனி பகுதி வந்து நமக்கு அதிகமாக அடி அடிக்கைக்கு உள்ளே போகும்போது வந்து வெளியில் தெரியும், மேலே போகக்கூடிய அளவு வந்து தெரியாது. அதனால பிரச்சனை இல்லை. ஒருவேளை நீங்கள் வந்து கொஞ்சம் எல்போ ஸ்லீவ் அந்த மாதிரிலாம் கட் பண்ணி தைக்கிறீங்க அப்படின்னா அப்போ வந்து கொஞ்சம் கவனிங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு பக்கத்துக்கு பார்டரை அப்படி நீளமாக கட் பண்ணலாம். கட் பண்ணிவிட்டு துணி வந்து பத்தாம ஆயிடக்கூடாது. ஒரு சில பேர் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, ஏன்னா நானுமே இந்த மாதிரி பண்ணியிருக்கேன், அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போ ரெண்டு பக்கத்துலேயும் இப்போ நம்ம வந்து ஷார்ட்டாக ஒரு அஞ்சு இன்ச்சு அஞ்சரை இன்ச்சு இருக்க கைக்கு ரெண்டு பக்கத்துலேயும் ஒரே மாதிரி பார்டர் இருந்தால் கட் பண்ணி எடுத்துருவோம். அது வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ ஒரு பத்து பதினோரு இன்ச்சு கை இருக்குது, ஒரு பக்கத்தில் கட் பண்ணி எடுத்தால் காணாது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ரெண்டு பக்கத்தையும் மடித்து போட்டு நார்மலாக அந்த அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சு கை கட் பண்ணுவோம் பாருங்க. அதே மாதிரி கட் பண்ணிட்டோம் அப்படின்னா உள்ளே வரக்கூடிய கிளாத்து வந்து உடம்புலாம் கட் பண்ணுறதுக்கு காணாமாயிரும். அது ரொம்ப ஒரு குழப்பத்தில் கொண்டு விட்டுரும். அதனால எப்போவுமே வந்து நீங்கள் அந்த கை கட் பண்ணுறதுல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. முதல்ல நம்ம வந்து ஒரு பெரிய டேபிளில் எல்லா துணியிலையும் அந்த லைனிங்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கப்புறம் அந்த நல்ல கிளாத்தில் உள்ள துணிகளை அப்படி ரெண்டாக மடித்து போட்டு கைக்கு வருமா உடம்புக்கு வருமா அப்படிங்கிறத பார்த்து தனித்தனியாக நீங்கள் வந்து போட்டு பார்த்துட்டு கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லைன்னா கொஞ்சம் சொதப்பல்ல கொண்டு விடும். ஏன்னா எல்லாருமே தப்பு பண்ணாமல் முன்னேறவே முடியாது. எவ்வளோ பெரிய டெய்லராக இருந்தாலுமே பார்த்திங்கன்னா ஆரம்ப காலத்தில் நிறைய வந்து வந்து சொதப்பல் எல்லாம் பண்ணி தான் மேலே வந்திருப்பாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக நம்ம வந்து பார்த்து தைச்சிட்டாலே போதும், ரொம்ப ஈஸியாக வேலை முடியும். இப்போ வந்து நம்ம முதல்ல கையில் வந்து லைனிங் கிளாத்தை வந்து நல்ல கிளாத்துக்கு மேலே அரை இன்ச்சுக்கு தையல் போட்டு அடித்து திருப்பி அந்த கையை ஃபுல்லாக ஜாயின் பண்ணி எடுத்து வச்சாச்சு. எக்ஸ்ட்ரா பீஸ் அந்த லைனிங்கை விட்டு நல்ல கிளாத் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெளியில் வரும் பிறகு அது எல்லாமே லைனிங்கோட அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சிடணும். ஏன்னா லைனிங் தான் சரியான அளவு. அடுத்தது வந்து பின்பக்கம் கழுத்து இருக்கு இல்லையா, அதை நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கை வச்சு காலிஞ்சில் ரவுண்டாக தையலை போட்டு உள்ளே நின்று எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் கட் பண்ணி அந்த ரவுண்டில் எல்லாம் சின்ன சின்ன கட் கொடுத்து அதையும் திருப்பி லைனிங்கில் ஒரு பதிவு தையல் போட்டு அதுக்கப்புறமா அதையும் திருப்பி நல்ல கிளாத்தும் லைனிங்கும் சேர்கிற மாதிரி விளிம்புலேயே ஒரு தையல் போட்டு எடுத்தாச்சு. இது வந்து நம்ம நார்மலாக ஹெம்மிங் பண்ணாமல் ஒரு லேஸ் ஒர்க்கு ஸ்டோன் ஒர்க்கெல்லாம் வைக்கணும் தைக்கக்கூடிய ஈஸி மெத்தடு. அதே போல் பின் கழுத்தை வந்து அடித்து திருப்பி தையல் போட்டு உடம்பெல்லாம் ஜாயின் பண்ணி எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதே மாதிரி முன்பக்கமும் இடது பக்கம் வலது பக்கம் கவனித்து அந்த கழுத்தில் நம்ம வந்து காலிஞ்சி அளவுக்கு தான் தைப்போம் இல்லையா, அதே மாதிரி தைச்சாச்சு.
இப்போ இதே மாதிரி முன்கழுத்தை அடித்து திருப்புறதுல நிறைய பேருக்கு சின்ன சின்ன மிஸ்டேக் வரும். அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து நம்ம ஊக்குப்பட்டி வைக்கிறத விட வீப்பட்டி தைப்போம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், ஊக்குப்பட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கணும், ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்கணும். அப்போ இதை எப்படி சரி பண்ணுறது? அடித்து திருப்பி தையல் போட்டதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம வந்து தைக்கும் போதே அந்த நீங்கள் எந்த பக்கம் வீ தைச்சாலும் பரவாயில்ல, வீ தைக்கிற இடத்த விட அந்த ஊக்குப்பட்டி தைக்கிறீங்க இல்லையா, அந்த இடத்துல இந்த நெக்கில் ரவுண்டாக தையல் போடும்போது அந்த ஆரம்பிக்கிற இடம் இருக்குது பாருங்க, அந்த ஊக்கு வைக்கக்கூடிய இடத்துல இருந்து அந்த வளைவு வரக்கூடிய இடத்துல ஒரு பாயிண்ட் அளவுக்கு அதிகமாக தைங்க. நான் இதுக்குன்னே வீடியோ வந்து தனியாக கொடுத்துருக்கேன், ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா அது வந்து ஒரு சில பேருக்கு சரியாக வரலாம், ஒரு சில பேருக்கு வந்து இந்த இடத்துல மிஸ்டேக் வருது. என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, அதனால் நான் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன்னா இந்த இந்த அளவுக்கு யாருமே வந்து தெளிவாக சொன்னதில்லை. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நானாகவே தெரிஞ்சுக்கிட்டது தான். அதனால சரி நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு தெரியட்டும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து ஒவ்வொரு வீடியோலையும் தெளிவாக சொல்லி கொடுத்துட்டே இருக்கேன். எப்போவுமே அந்த வி பட்டியை விட ஊக்கு பட்டியில் ஒரு இன்ச்சு ஒரு பாயிண்ட் அளவுக்கு, இப்போ நார்மல் கால் இன்ச்சு கால் இன்ச்சை விட ஒரு பாயிண்ட் அளவுக்கு அந்த ரவுண்டை அப்படியே விரித்து தையல் போட்டு ஷோல்டர் வரும்போது கரெக்டாக கால் இன்ச்சில் முடிங்க. அதுக்கப்புறமா அந்த வளைவுகளெல்லாம் கட் கொடுத்து லைனிங்கில் பதிவு தையல் போட்டு, இது வந்து நான் இந்த கிளாத் எப்படி தைக்கிறேன் அப்படின்னா பிசுறு தெரியாமல் ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து சும்மா முன்பக்கம் வந்து தனியாக அதை தைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஷோல்டர் ஜாயின் பண்ணாலும் போதும். ஏன்னா புதுசாக தைக்கும்போது அந்த மெத்தட் தான் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நாளாக நாளாக நம்ம வந்து இந்த ஷோல்டரை பிசுறு தெரியாமல் தைக்கலாம். முதல்ல ஆரம்பத்தில் எல்லாருமே அந்த மாதிரி தான் தைச்சி அதுக்கப்புறம் தான் ஷோல்டர் ஜாயின் பண்ணி தான் எடுத்திருக்கோம். அதே மாதிரி நம்ம வந்து இப்போ அந்த லைனிங் ப்ளவுஸை நாலாக மடித்து போட்டு கட் பண்ணி இப்போ ரவுண்டு நெக்காக இருக்குதுன்னு வைங்க, அப்படியே ஃபுல்லாக ஷோல்டர் பிரிக்காமே நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சு காலிஞ்சில் தையல் போட்டு திருப்பி ஷோல்டரை வந்து காலிஞ்சி அளவோ அரை இஞ்சி அளவோ நம்ம தேவைக்கு பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் லேசெல்லாம் வச்சு தைக்கிறது, அதுவும் ஒரு மெத்தடு இருக்குது. அது ஒரு சில பேருக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பெரிய ப்ளவுஸாக இருந்தால் அங்கங்கே இழுத்துக்கிட்டே இருக்குது, டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னா ஷோல்டரை வந்து கட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம முன்பக்கம் பின்பக்கம் தனித்தனியாக ஜாயின் பண்ணுற மாதிரி எடுத்துக்கிடுவாங்க. அது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரி வந்து பார்த்துடுங்க. நான் வந்து எல்லா மெத்தட்லேயுமே தைப்பேன். எனக்கு எப்போ எப்படி தைக்கணும்னு தோணுதோ அதுக்கேற்ற மாதிரி தைச்சிடுவேன். ஒருவேளை அதே மாதிரி ஷோல்டரை பிரிக்காமல் ஃபுல்லாகவே தைக்கிற வீடியோ வேணும் அப்படின்னாலும் கேளுங்க, நான் கண்டிப்பாக வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ முன்பக்கமும் பிசுறு தெரியாமல் இந்த ஷோல்டரெல்லாம் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா லைனிங்கோட அளவுக்கு சுற்றி ஜாயின் தையல் போட்டாச்சு. எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய அந்த கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இனி வந்து டாட் பிடிக்கணும். இந்த ப்ளவுஸில் வந்து டாட் வந்து நான் கட் பண்ணும்போதே அளக்கையில் இப்போ தான் அளந்துக்கிட்ட போகிறேன். இப்போ அந்த மார்பு கிளாத் இருக்குது பாருங்கள், அதில் உள்பக்கத்துலேருந்து ஒரு மூணே முக்கால் இன்ச்சு அகலத்துக்கு மார்க் பண்ணி அதை அப்படியே ரெண்டாக மடிச்சிட்டு ஒன்றே கால் இன்ச்சு அகலமும் ரெண்டே முக்கால் இன்ச்சு உயரமும் மார்க் பண்ணி அந்த மெயின் டாட் வந்து பிடிச்சிருக்கேன். அப்புறம் சென்டர் டாட் வந்து அந்த கிளாத்தை அப்படியே ரெண்டாக மடிச்சிட்டு கால் இன்ச்சு அளவுக்கு ஒரு ரெண்டரை இன்ச்சு வர்ற மாதிரி பிடிச்சிருக்கேன். மூணாவது டாட் வந்து ஆம்குள் பகுதியில் இந்த மாதிரி மடிச்சிட்டு அதில் ஒரு மூணே முக்கால் இன்ச்சு நீளம் வர்ற மாதிரி அப்படியே கால் இன்ச்சில் வந்து நைஸாக முடிச்சு விட்ருக்கேன். அவ்வளோதான். இதே மாதிரி இன்னொரு பக்கத்துலேயே நம்ம வந்து மார்க் பண்ணி பிடிச்சிட்டா போதும், ரொம்ப ஈஸியாக வந்துடும். இது வந்து நம்ம புதுசாக தைக்கும்போது ஒவ்வொரு டைமும் அந்த டேப் வச்சு அந்த இடங்கள்ல அளந்து அளந்து மார்க் பண்ணி தான் நம்ம வந்து பிடிப்போம். ஏன்னா அப்போ தான் மிஸ்டேக் வராமல் செய்ய முடியும். கொஞ்சம் போக போக நம்மளுக்கே தெரியும், இந்த அளவுக்கு நம்ம டாட்டை பிடிச்சி வெளியே எடுத்தோன்னா கரெக்டான அளவு வரும் அப்படின்ட்டு நமக்கே தெரிஞ்சிடும். அதுக்கேற்ற மாதிரி தைக்க ஆரம்பிக்கலாம். ஆனால் எப்போவுமே வந்து ஒவ்வொருத்தரோட டாட் அளவுமே மாறுபடும். அதனால் அவங்களோட அளவு ப்ளவுஸில் எந்த அளவுக்கு இருக்குதோ அதை வந்து ஒருக்கா நம்ம வந்து அளந்து பார்த்துட்டு இதில் நம்ம தைச்சோம் அப்படின்னா தான் சரியாக வரும். இப்போ வந்து நம்ம நார்மலாக கொஞ்ச நாளாகவே ஒருத்தருக்கு ப்ளவுஸ் தைச்சிட்டே இருக்கோம்னா இவங்க ப்ளவுஸு இந்த அளவு தான் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணுற வேலை தான் இருக்கும். டாட் பிடிக்கிறது கூட சரி இவ்வளோ தான் அப்படின்னு துல்லியமாக நம்ம வச்சு பிடிச்சிடலாம். அதில் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா நம்ம எப்போவுமே வந்து பதிவாக தைக்கிற ஆட்களுக்குள்ள அளவு நமக்கு மனசில் கரெக்டாக பதிவாகிரும். அதனால தான் இப்போ ரெண்டு பக்கமும் டாட் வந்து பிடிச்சதுக்கப்புறமா ரெண்டு ரெண்டு தையல் வந்து போட்டுடணும் அந்த டாட் பிடிக்கிற இடத்துல. இப்போ வந்து பட்டியை ஜாயின் பண்ணிடலாம். பட்டி வந்து அந்த உள்பக்கத்தில் இருந்து அரை இன்ச்சுக்கு பிடிச்சி அப்படியே தையல் போட்டு வெளியில் வரைக்கும் எடுத்துடலாம். பட்டியோட அளவு அரை இன்ச்சு தான், கால் இன்ச்சு கிடையாது. அதனால் எப்போவுமே நம்ம வந்து கட் பண்ணுறதுக்குள்ள அளவுகளை கரெக்டாக பிடிச்சி தையல் போட்டோம் அப்படின்னா தான் இடுப்பு பகுதி மடித்து தைக்கும்போது அந்த இடங்களில் வந்து எந்த மிஸ்டேக்குமே இல்லாமல் சரியான அளவில் வரும். இப்போ இதே மாதிரி நான் வந்து ரெண்டு பட்டியுமே ஜாயின் பண்ணி எடுத்துட போகிறேன். எப்போவுமே அந்த ஜ பட்டியில் வந்து அந்த கார்னராக நீட்டிகிட்டு இருக்குது பார்த்திங்களா, அந்த பகுதி தான் வந்து நடுப்பகுதியில் வரணும். அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்து தைச்சிடுங்க. இந்த ப்ளவுஸு வந்து நாங்கள் தைச்சி முடிக்கிறதுக்கு கரெக்டாக ஒரு முக்கால் மணி நேரமும் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகிட்டு ஒரு ஐம்பது நிமிஷம் போல் ஆயிருந்தேன். இந்த ப்ளவுஸில் வந்து நம்ம பட்டிக்கு கரெக்டான துணியை கட் பண்ணி வைக்கல, ஒரே ஒரு பீஸ் தான் கட் பண்ணி வச்சுருந்தோம். மிச்சம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சிருந்த துணிகள் தான், அதெல்லாம் வச்சு வச்சு தைச்சிட்ருக்கோம். அதுக்கப்புறமா வந்து அந்த டாட்டு பிடிக்கிறதுக்கு அளக்கவே இல்லை, அதையும் அளந்து தான் நம்ம பிடிச்சிட்ருக்கோம். இந்த மாதிரி வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வேலை எக்ஸ்ட்ரா கூட ஆக தான் செய்யும். இது வந்து நம்ம முதலே கட் பண்ணும்போது கரெக்டாக இதெல்லாம் கட் பண்ணி இது இந்த மாதிரி தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பின் போட்டு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா இன்னுமே அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வேலை நமக்கு மிச்சமாகும். இப்போது அவசர நேரங்களில் நம்ம நெக்கெல்லாம் அடித்து திருப்பி இதே மாதிரி தைச்சோம் அப்படின்னா அந்த நேரம் வந்து மிச்சமாகும் இல்லையா? அதனால இந்த மாதிரி தைக்க பாருங்கள். நான் வந்து ஓரளவுக்கு மெதுவாக தான் தைச்சேன், ரொம்ப ஸ்பீடெல்லாம் தைச்சேன்னு சொல்ல முடியாது.
இப்போ நம்ம மிஷினில் உட்காந்துட்டோம் அப்படின்னா எந்திரிக்காமல் அந்த ஒரு ப்ளவுஸை முடிச்சுட்டு தான் எந்திரிக்கணும். அப்படிங்கும்போது நம்ம ஆர்வமாக தைச்சோம், எந்த டிஸ்டர்புமே இல்லை அப்படின்னா சீக்கிரமாக தைச்சிடலாம். அது இல்லாமல் நம்ம வந்து பூனை கிளாத்து தைக்கிறோம் அப்படின்னா இன்னுமே வந்து ஒரு கால் மணி நேரம் அதிகமாக தான் ஆகும். இந்த இந்த கிளாத்தை வந்து பாருங்கள், கொஞ்சம் நல்லா திக்கான சரசரப்பான கிளாத்து தான், சில்க் நூலில் வந்தது தான். அப்போ நமக்கு வந்து அது கொஞ்சம் திக்னஸ் இருக்கும்போது லைனிங்கும் வச்சு தைக்கும் போது இன்னுமே கொஞ்சம் நல்லா இருக்கும். எங்கேயுமே பிரச்சனையே வராமல் நீட்டாக அப்படியே வந்து கடகடன்னு தையல் போட்டுட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக முடிஞ்சிடும். அது இல்லாமல் இதில் வந்து மாடல் வந்து கட் பண்ணல, நெக்கை அடித்து திருப்பிட்டோம், கிராஸ் பீஸ் தைக்கிற வேலை மிச்சம். அதே மாதிரி கையும் அடித்து திருப்பியிருக்கோம், கைக்கு ஹெம்மிங் பண்ணுற வேலை எல்லாமே மிச்சம். இப்போ இந்த ப்ளவுஸை நம்ம வந்து கட் பண்ணி வச்சுட்டு உட்காந்து கடகடான்னு ஒரு முக்கால் மணி நேரத்தில் தைச்சோமா, ஒரு லேஸ் எடுத்து ஜாயின் பண்ணோமா, முடிஞ்சு. இப்போ அவசர நேரங்களில் நம்ம வந்து இந்த மாதிரி நெக்கை அடித்து திருப்பி ஒரு லேஸ் வச்சுட்டோம் அப்படின்னா வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஆனால் எல்லா கஸ்டமர்கிட்டையும் இந்த கதை நடக்காது. ஏன்னா ஒரு சில பேர் இருப்பாங்களே, கரெக்டாக எனக்கு ஹெம்மிங் பண்ணி தான் கொடுக்கணும், எனக்கு அந்த இடத்துல தையல் போடக்கூடாது, லேஸ் ஒர்க் வேண்டாம், அந்த மாதிரியெல்லாம் கேட்கும்போது கண்டிப்பாக நமக்கு அதுக்கான நேரம் வந்து அதிகமாகும். அது இல்லாமல் அந்த கிராஸ் பீஸ் தைக்கிறது, ஹெம்மிங் பண்ணுறது, அந்த டைம் எல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா கிராஸ் பீஸ் தைச்சிட்டு கழுத்துக்கும் ஹெம்மிங் பண்ணணும், கைக்கும் ஹெம்மிங் பண்ணணும். அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரமாவது எக்ஸ்ட்ரா ஆகும். அதுக்கேற்ற மாதிரி இப்போ நீங்கள் புதுசாக தைக்கிறீங்க அப்படின்னாலுமே ஒரு ப்ளவுஸ் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே எல்லாமே தைச்சி முடிக்கலாம். நம்ம வந்து மிஷினை விட்டு எந்திரிக்காமல் அந்த இடத்துல உட்காந்து தைக்கோமா அப்படிங்கிறது தான் விஷயம். அதனால் வந்து கொஞ்சம் துணி தைக்க உட்காந்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடாக தைச்சிட்டு அதுக்கப்புறமா வீட்டில் உள்ள வேலைகளை எது வேணாலும் பாருங்கள். அப்படி இல்லைன்னா வீட்டில் எல்லா வேலைகளையுமே முடிச்சுட்டு கொஞ்சம் நீங்கள் வந்து ஃப்ரீயாக போய் மிஷினில் உட்காந்திங்க அப்படின்னா கட கட கடன்னு நம்ம மைண்டு வந்து ரிலாக்ஸாக இருக்கும். அந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இந்த முன்ன டாட்டெல்லாம் பிடிச்சி எல்லாமே தைச்சதுக்கப்புறமா இந்த இடங்களை வந்து கவனம் செலுத்தணும். நான் எப்படி வச்சு காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த நெக்கிலேருந்து பட்டி வரைக்கும் இந்த அளவு வந்து கரெக்டாக இருந்தால் தான் நம்ம வந்து துணி தைச்சி முடித்ததுக்கப்புறமா ஊக்கெல்லாம் வச்சு தைச்சதுக்கப்புறம் அந்த இடங்கள்ல வந்து அந்த வீல கரெக்டாக ஒவ்வொரு ஊக்கும் வந்து செட் ஆகும். அதுதான் ரொம்ப நீட்டாக இருக்கும். அதனால் எந்த விஷயமா இருந்தாலுமே நீங்கள் புதுசாக ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா தைக்கும் போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள்ல அளந்துட்டு நீங்கள் தைக்க பாருங்கள். சின்ன மிஸ்டேக்காக இருந்தாலுமே அந்த டைம்லேயே சரி பண்ணலாம். ஏன்னா வந்து ஏதாவது ஒரு பெரிய மிஸ்டேக்காக வந்துட்டு கவனிக்கவே இல்லைன்னா லாஸ்ட்டில் எல்லாத்தையுமே மொத்தமாக பிரித்து தைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எப்போவுமே கொஞ்சம் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி இன்னொரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த பின்னாடி டாட்டை வந்து அளக்கணுமா நீ? கண்டிப்பாக அளக்கணும். இப்போ வந்து ரெகுலராக தைச்சிட்டே இருக்கிறவங்களுக்கு வந்து கையோட அளவே தெரிஞ்சிடும். நம்ம வந்து ஆரம்பித்தோமா நம்ம விரல் எந்த லெவலில் வச்சுருக்கோம், இந்த பாயிண்டில் முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிடும். இல்லை புதுசாக தைக்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கு வந்து மூணு இன்ச்சோட டாட்டு முடிஞ்சிருக்கும், ஒருத்தருக்கு மூன்றரை இன்ச்சில் முடியும், ஒருத்தருக்கு நாலு இன்ச்சு, நாலரை, அஞ்சு இன்ச்சு வரைக்கும் வரும். ஏன்னா அந்த ப்ளவுஸோட உயரம் அதிகமாக அதிகமாக ட டாட்டோட உயரமும் அதிகமாகும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஒவ்வொருத்தரோட டாட்டோட உயரம் எந்த அளவுக்கு இருக்குது அதையும் செக் பண்ணணும். அது இல்லாமல் வந்து ஒரு பக்கத்தில் நீங்கள் மூணு இன்ச்சும் ஒரு பக்கத்தில் மூன்றரை இன்ச்சும் பிடிச்சி டாட்டை விட்டுட்டீங்க அப்படின்னாலும் அதுலேயும் அந்த துணியோட அமைப்பு வந்து மாறும். அப்போ நீங்கள் வந்து டாட் பிடிக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு பக்கத்துலேயும் ஒரே மாதிரி மார்க் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுங்க. பிடிக்கிறதுக்கு சரியாக இருக்கும். பிடிச்சதுக்கப்புறமா பிரித்து தைக்கிற வேலை இருக்காது. ஒரு ஒரு நிமிஷம் வேலை தான். அளந்து ஒரு லேசாக மார்க் பண்ணுறது அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ஏன்னா இது வந்து எல்லாருக்கும் வரக்கூடிய சந்தேகம்தான். நிறைய பேர் கேட்பாங்க, நிறைய பேர் கேட்காம மனசுக்குள்ளேயே போட்டு குழப்பிட்டே இருப்பாங்க. எதையுமே யாராவது ஒருத்தர் தெரிஞ்சவங்ககிட்ட நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லது தான். இப்போ வந்து நான் கை தைக்கிறேன் பாருங்கள். இதுலேயும் நிறைய பேர் சந்தேகம் கேட்குறீங்க, லைனிங்கில் வந்து நீங்கள் லைனிங் ப்ளவுஸ் தைக்கும்போது கைக்குழி கட் பண்ண மாட்டிங்களா அப்படின்ட்டு. நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிகிட்டு இருக்கேன், லைனிங்கில் வந்து நான் கைக்குழி கட் பண்ணவே மாட்டேன். இப்போ க எப்படி கட் பண்ணி தைச்சேன் பாருங்கள். கை வந்து எல்லாமே அடித்து திருப்பி இந்த ஒரே மாதிரி எடுத்து வச்சுருப்பேன் இல்லையா, அதுக்கப்புறமா தான் இந்த நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் வர்ற மாதிரி ரெண்டு பக்கத்தை எடுத்து வச்சுட்டு அந்த கைக்குழி நமக்கு எந்த அளவுக்கு கட் பண்ணுவோமோ அதை கட் பண்ணிவிட்டு கட் பண்ண இடத்துல ஒரு சின்ன தையல் போட்டுட்டு மறுபடியும் ஒரு சின்ன கட் கொடுத்துருவேன். ஏன்னா முன்பக்கம் தெரியறதுக்காக கட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ப்ளவுஸை நார்மலாக தைக்கிற மாதிரி முன்பக்கம் பின்பக்கத்தை கவனித்து அரை இன்ச்சில் தையல் போட்டு அந்த ஷோல்டரும் கையோட ஷோல்டரும் கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிற மாதிரி தையல் வந்தது அப்படின்னா எந்த இடத்துலையுமே அளவில் மிஸ்டேக் வராது. அதையும் கவனித்து நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துடணும். இந்த மாதிரி ஒரு தையல் போட்டுட்டு திருப்பி பார்த்துட்டு நீங்கள் வந்து புதுசாக தைக்கிறவங்க என்ன பண்ணுங்கள், ஷோல்டரையும் டேப் வச்சு அளந்துக்கிடுங்க, கையோட உயரத்தையும் அளந்துக்கிடுங்க. ஒருவேளை நீங்கள் ஒரு பாயிண்ட் கம்மியாக தைச்சிங்கனாலும் கையோட அளவு அதிகமாகும், ஷோல்டரும் பெருசாக இருக்கும். ஒரு பாயிண்ட்டை நீங்கள் கம்மியாக தைச்சிட்டிங்க அப்படின்னாலும் கை வந்து கட்டையாகும், ஷோல்டர் சின்னதாகும். அப்போ வந்து ஒரே ஒரு தையல் போட்டுட்டு அந்த இடங்களை நீங்கள் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெண்டாவது தையல் போடும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. ரெண்டாவது தையலும் போட்டதுக்கப்புறமா செக் பண்ணிங்க அந்த இடத்துல பிரச்சனை வந்திருக்கு, மறுபடியும் நம்ம பிரித்து தைக்கணும் அப்படின்னா ரொம்ப ரிஸ்க்கு. அதனால் எப்போவுமே வந்து ஒரு தையல் போட்டுட்டு டேப் வச்சு அளந்துக்கிடுங்க. நாளாக நாளாக நமக்கே இந்த இடங்களில் வளைவு வர்றதை ப வச்சே தெரிஞ்சிடும். மிஸ்டேக் வருது அப்படின்னு தோணுச்சுன்னா மட்டும் அளந்தால் போதும். அதனால் எப்போவுமே இந்த சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி கரெக்டாக துணிகளை வந்து தைச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக எல்லாருமே ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரத்துக்குள்ளே ஒரு ப்ளவுஸு ஈஸியாக தைக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ ரெண்டு பக்கத்துலேயும் கையை வந்து தைச்சி ரெண்டு ரெண்டு தையல் போட்டாச்சு. அடுத்தது வந்து நான் என்ன போகிறேன் போகிறேன்னா உடம்பை வந்து ஜாயின் பண்ணிக்கிட போகிறேன். இந்த உடம்பு வந்து ஜாயின் பண்ணி மட்டும்தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதை வந்து ஃபுல்லாக எப்படி மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வீடியோக்கு முன்னாடி தான் ஒரு வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ஜாயின் பண்ணுற தைக்கக்கூடிய வீடியோ, அதை அளந்து எப்படி மார்க் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ வந்து அதில் ரொம்பவே தெளிவாக தான் நான் கொடுத்துருக்கேன். அவ்வளோதாங்க, இந்த ப்ளவுஸை வந்து மொத்தமாகவே தைச்சி முடிச்சாச்சு.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா எப்படி இருந்து அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே ஆன் பண்ணிடுங்க. அப்போ நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸும் பார்க்கலாம். இது வரைக்கும் அந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.